சாலிடாரிட்டி இளைஞர் அமைப்பின் சார்பில் தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. கோயமுத்தூர் பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் அந்த அமைப்பின் மாநில தலைவர் முகமது ரியாஸ் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். பின்னர் செய்தியாளருக்கு பேட்டியளித்த அவர், எங்கள் அறிக்கை இளைஞர்கள் நலன் சார்ந்து வெளியிடப்பட்டுள்ளது. நாங்கள் கட்சி சார்ந்து அறிக்கையை வெளியிடவில்லை. நாங்கள் தேர்தலில் போட்டியிடவில்லை. எங்களுடைய அறிக்கையை அனைத்து கட்சிகளிடம் வழங்க உள்ளோம் என தெரிவித்தார். தமிழ்நாட்டில் யூத் கமிஷன் தேவைப்படுகிறது என கேட்டுக்கொண்ட அவர், தமிழகத்தில் தொடர்ச்சியாக வேலை இழப்புகள் இருந்து வருவதாகவும் வருடம்தோறும் 5% இளைஞர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுவதாக கூறினார். எனவே மதிப்பெண் அடிப்படையிலான கல்வி மட்டும் இளைஞர்களுக்கு போதாது, அதை தாண்டி திறன் அடிப்படையிலான கல்வி தேவைப்படுகிறது என்றார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ளூர் தொழில் வாய்ப்புகளை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்றார். ஐடி தொழில்துறை சார்ந்து மட்டும் அனைத்தையும் நிறைவுபடுத்த முடியும் என்று அரசு நினைப்பதற்கு ஆட்சேபனை தெரிவிப்பதாகவும் கூறினார். அந்தந்த மாவட்டத்தில் உள்ள தொழில்துறை சார்ந்த யூத் ரிசோர்ஸ் சென்டர் உருவாக்கி அந்தந்த மாவட்ட இளைஞர்கள் அந்தந்த மாவட்டத்திலேயே வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அனைத்து தரப்பு இளைஞர்களிடம் கருத்துக்களை கேட்கப்பட்டுதான் இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்ட அவர், இஸ்லாமிய இளைஞர்கள் மீதான இஸ்லாமிய கோஃபியோ போலவே தலித் இளைஞர்கள் மீதும் தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக தெரிவித்தார். முதல்வர் அறிவித்த அறிவிப்புகள் எல்லாம் சட்ட ரீதியாக அமல்படுத்த வேண்டும் என்றார். பெண்களை முன்னிலைப்படுத்தி பல்வேறு அறிவிப்புகள் வெளியிடும் பட்சத்தில் இளைஞர்கள் பற்றி யாரும் பேசுவதில்லை என தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் இதர மாவட்டங்களை காட்டிலும் கோவை மாவட்டத்தில் போதைப் பொருட்கள் என்பது அதிகமாக உள்ளதாக அந்த இயக்கத்தினர் தெரிவித்தனர்.
முகமது ரியாஸ், மாநில தலைவர், சாலிடாரிட்டி இளைஞர் அமைப்பு, தமிழ்நாடு. இந்த அமைப்பு ஆரம்பப்பட்ட நாளிலிருந்து தமிழக இளைஞர்களுடைய திறன் மேம்பாட்டிற்காகவும் அறிவுசார் வளர்ச்சிக்காகவும் அவர்களை போதை மற்றும் ஆபாசத்திலிருந்து அவர்களை காப்பதற்காகவும் தொடர் நடவடிக்கைகளை சாலிடாரிட்டி இளைஞர் அமைப்பு மேற்கொண்டு வருகிறது. தமிழக அளவில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழர்களுடைய, மிக குறிப்பாக தமிழக இளைஞர்களுடைய குரலாக ஓர் தேர்தல் அறிக்கையை வெளியிட வேண்டும் என மத்திய குழுவில் ஆலோசிக்கப்பட்டு அதன் முடிவாக இன்றைய தினம் ஒரு தேர்தல் அறிக்கை முதன் முதலாக தமிழகத்தில் இளைஞர்களின் சார்பாக ஒரு இளைஞர்களின் குரலாக ஒரு அறிக்கை இன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுவரை தேர்தல் அறிக்கைகள் கட்சி சார்ந்து வெளியிடப்பட்டிருக்கலாம். நாங்கள் கட்சி சார்ந்து அல்ல, தமிழக இளைஞர்களுடைய நலன்களை முன்னிறுத்தி அவர்களுடைய குரலாக அவர்களுடைய கோரிக்கைகளை, அவர்களுடைய ஏக்கங்களை, அவர்களுடைய கனவுகளை முன்வைத்து தமிழக இளைஞர்களின் குரலாக இதோ ஒரு அறிக்கை உங்களிடம் இருக்கிறது. இது ஏதோ காகிதத்தில் இருக்கக்கூடிய அறிக்கை அல்ல, மாறாக களத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தத்தை உங்களுக்கு படம் எடுத்து காட்டுகிறோம். இதில் பல அம்ச கோரிக்கைகள் இங்கே பட்டியலிடப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக அண்டை மாநிலங்களாக கேரளாவில், கர்நாடகாவில், வெஸ்ட் பெங்காலில், ஏன் அருணாச்சல் பிரதேசத்தில் கூட மாநிலத்துக்கென்று தனித்துவமான யூத் பாலிசி இருக்கிறது, இளைஞர் கொள்கை இருக்கிறது. இன்று சமகால இளைஞர்கள் மீது தொடர் விமர்சனங்கள் வைக்கப்படக்கூடிய இந்த தருவாயில் நாம் அவர்களை இங்கே 2030 ஆம் ஆண்டு ட்ரில்லியன் எக்கானமியை தமிழ்நாடு அடைய வேண்டும் என்ற கனவோடு இருக்கக்கூடிய நாம் அவர்களை எவ்வாறு வழிநடத்த செல்லுகிறோம், அவர்களுக்கான அரசின் கொள்கை என்ன? மிக குறிப்பாக சமீபத்திய இளைஞர்களுடைய பிரச்சனைகளை அரசு சார்ந்து யூத் கமிஷன் ஒன்று இங்கே தேவைப்படுகிறது என முதன் முதலாக நாங்கள் சாலிடாரிட்டி அமைப்பின் சார்பாக எல்லா அரசியல் கட்சிகளிடமும் கேட்க விரும்புகிறோம். நாங்கள் தேர்தலில் போட்டியிடக்கூடிய இயக்கம் அல்ல, ஆனால் தேர்தல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கட்சிகளை இளைஞர்களுடைய குரலை அவர்களுக்கு கொண்டு சென்று இதன் மூலமாக அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளில் அவர்கள் அமைக்கவிருக்கும் அரசாங்கத்தில் இளைஞர் நலன்களை முன்வைத்தவர்களாக அவர்கள் சிறம்பட செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இன்றைய தினம் இந்த கலாய்வு, இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. மிக குறிப்பாக வளர்ந்து வரக்கூடிய அதிகமான இளைஞர்கள் தொகை கொண்ட இந்தியா போன்ற நாடுகளில், தமிழகம் போன்ற நாடுகளில் தொடர் வேலை இழப்பு, ஏன் தகுதியற்ற வேலைகள், ஏன் வேலை சுரண்டல்கள் ஈடுபடக்கூடிய இந்த இளைஞர்களை நாம் எவ்வாறு அவர்களை காக்கவிருக்கிறோம்? இதற்கு அரசு நடவடிக்கை என்ன? அரசு பள்ளிகளிலும் சரி, அந்த அரசு சாராத பள்ளிகளிலும் சரி பயின்றிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, மிக குறிப்பாக குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது. அவற்றை களைவதற்கு இந்த அரசாங்கத்தின் மூலமாக என்ன நடவடிக்கை எடுக்க இருக்கிறார்கள் என தொடர்ந்து இந்த மாநிலம் சார்ந்த பிரச்சனைகள் மாத்திரமல்ல, மாவட்டம் சார்ந்த, ஏன் தூத்துக்குடியிலிருந்து தொடங்கி கன்னியாகுமரி வரை, ஏன் தஞ்சாவூர், திருச்சி, கோயம்புத்தூர், கயத்தார், சேலம், திருப்பூர், தேனி, வேலூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர், மதுரை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் நேரடியாக இளைஞர்களை சந்தித்து அவருடைய கனவுகளை, கோரிக்கைகளை உங்களுக்கு மாவட்ட வாரியாக உங்களுக்கு பட்டியலிட்டு இந்த ஆவணம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்றால், பத்திரிகையாளர்கள் மூலமாக, உங்களுடைய பத்திரிகை தர்மத்தின் மூலமாக இளைஞர்களின் குரலை இந்த தேர்தல் சமயத்தில் நீங்கள் எதிரொலிக்க வேண்டும். அரசியல் கட்சிகளுடைய காதுகளில் இவைகள் போய் சேருவதற்கு நீங்கள் உதவி புரிய வேண்டும். அவர்கள் இது வெறுமனே பேசு பொருளாக, இங்கே அரங்கத்தில் பேசப்படக்கூடிய பொருளாக மாத்திரமில்லாமல் சட்டமன்றம் வரை இவர்களுடைய கோரிக்கைகள் எதிரொலிப்பதற்கு உங்களுடைய பெரும் உதவியை எதிர்பார்த்தவராக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் நடத்துகிறோம் என்ற சூழலில் இந்த அவையில் நான் நிறைவு செய்கிறேன்.
இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு எதை மையப்படுத்தினது? தொழில்துறை சார்ந்ததா இல்லைன்னா தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு வேலைவாய்ப்பு?
இதுவரை எப்படி இருக்கிறதுனா வேலைவாய்ப்பு விகிதாச்சாரம் உங்களுக்கு தெரியும். தேசிய அளவை விட தமிழகம் முன்னிருந்தாலும் சரி, 5% 15 முதல் 25 வயது உடைய இளைஞர்களுக்கு 5% வருடா வருடம் வேலை இழப்பு ஏற்படுகிறது. வெறுமன மதிப்பெண் அடிப்படையிலான கல்வி மாத்திரம் இதற்கு போதாது, திறன் அடிப்படையிலான கல்வி தேவைப்படுகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ளூர் தொழில் வாய்ப்புகளை முன்னிலைப்படுத்தக்கூடிய எல்லாமே தொழில்நுட்பத்தின் மூலமாக ஐடி செக்டாரின் மூலமாகவே நிறைவுபடுத்த முடியும்னு அரசு நம்புவதை நாங்கள் வன்மையாக என்னது ஆட்சேபிக்கிறோம். மாறாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள தொழில் வாய்ப்புகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு யூத் ரிசோர்ஸ் சென்டர்ஸ் ஏற்படுத்தப்பட வேண்டும். அவர்கள் அந்த மாவட்டத்திலேயே பணிபுரிவதற்கான வேலைவாய்ப்பு வசதிகளை அரசாங்கம் என்னது முன்னின்று நடத்த வேண்டும் என நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறோம்.
இளைஞர்கள் மத்தியில் நீங்க என்கொயரி பண்ணி தான் எந்த மாதிரி இளைஞர்கள்ட்ட நீங்க கேட்டீங்க?
என்கொயரி பண்ணி தான் பண்ணியிருக்கோம். அதோடைய பெரிய லிஸ்ட் வெகுஜன ஃபார் ஒரு பகுதி சொல்லுங்க சொல்லுங்க.
வெறும் அந்த ஒரு பகுதியை ஒரு இஸ்லாமிய பகுதி மட்டும் கேட்டீங்களா?
இல்லை இல்லை, நீங்கள் பார்க்கலாம், அதில் வெறுமனே இஸ்லாமியர்களுக்கான பெரிய அடையாளம் அங்கே இருக்காது. இது பொது சமூகத்திற்கு என்ன பிரச்சனை தேவையோ, இஸ்லாமியர்களுக்கும் சில கோரிக்கைகள் இருக்கிறது. வெறுப்பு பிரச்சாரத்துக்கு எதிராக இளைஞர்களை நீங்கள் என்னது அவர்களை நீங்கள் ட்ரெயின் பண்ணணும்.
இஸ்லாம் போட்டிருக்கீங்க.
இஸ்லாமோஃபோபியா அது ஒன்று, அது எப்படி இஸ்லாமோஃபோபியா இருக்கிறதோ அது போல் தலித்துகள் மீதும் தாக்குதல் நடத்தப்படுகிறது. இன்றைக்கி பங்களாதேஷில், நேபாளில், அண்டை மாநிலங்களில் நாடுகள் எல்லாம் கொழுந்து விட்டு எரிப்பதற்கு இந்த வெறுப்பு பிரச்சாரம் தான் காரணம். இந்த வெறுப்பு பிரச்சாரம் தொடர்ந்து முன்னேறுமையானால் அது போன்ற ஒரு காட்சி தமிழகம் போன்ற மாநிலங்களில் நடைபெறாது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. அப்போ வெறுமனே மௌனியாக கடந்து செல்லாமல் கர்நாடகாவில் கூட வெறுப்பு பிரச்சாரத்துக்கு எதிரான சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நாங்களும் கோரிக்கை வைத்திருக்கோம், தமிழகத்திலும் அது போன்ற ஒரு நிலை ஏற்பட வேண்டும். முதல்வர் பல்வேறு மீட்டிங்கில் என்னது அது போல ஒரு அறிவிப்புகளை வாய் வார்த்தையாக அறிவித்திருக்கிறார். ஆனால் சட்ட ரீதியாக அவைகள் என்னது அமல்படுத்தப்பட வேண்டும் என்பதை தேர்தல் நேரத்தில் நாம் என்னது வலியுறுத்துகிறோம். எப்போதுமே தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அவங்கள்ட்ட போராட்டம் நடத்தி எந்த பிரயோஜனமும் இல்லை. அதற்காக தான் தமிழகத்திலேயே முதல் முதலாக தேர்தல் அறிக்கையுடைய குழுக்கள் தான் அங்கங்கே கட்சிகளில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் அறிக்கையை ரெடியாக்கி வச்சிருக்கோம். எதற்கான குழுக்களிடம் சமர்ப்பிப்பதற்காக. நாங்கள் தேர்தலில் போட்டியிட போவதில்லை. ஆனால் தேர்தலில் போட்டியிட போட அந்த வேட்பாளர்களுக்கு, அந்த அரசியல் கட்சிகளுக்கு இளைஞர்களுடைய மனநலன் தெரிய வேண்டும். எப்பொழுதும் பெண்களை முன்னிலைப்படுத்தி நிறைய திட்டங்கள் அறிவிக்கப்படுகிறது. இளைஞர்களை குறித்து யாரும் பேசுவதில்லை. அவர்களை வெறுமனே சுரண்டலுக்கான ஒரு இடமாகவே என்னது மக்கள் பார்ப்பதை தான் நாங்கள் வன்மையாக ஆட்சேபத்திற்கு உள்ளாக்குகிறோம்.
அதிகமா போதைப் பொருள் வந்து கோயம்புத்தூர்ல இருக்குன்ற மாதிரி போட்டிருக்கீங்களே, அப்ப கோயம்புத்தூர்ல தான் அதிகமா இருக்கா?
இங்கே அவர் சொல்லுவார்.
இல்லை, பரவலாக இருக்குது. பட் வந்து நம்ம பார்க்குறது வந்து நம்ம ஃபீல்டில் பார்த்தது வந்து கோயம்புத்தூரில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதா வந்து நாங்கள் உணர்கிறோம். மக்களும் அதான் சொல்கிறாங்க. நீங்கள் சர்வே இது பண்ணுறத விட மக்கள் அதிகமாக பாதிப்பு வந்து உண்டாயிருக்காங்க. இப்போ சேலத்துலேயும் வந்து இருக்குது. சேலத்தில் வந்து நம்மளும் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறோம், நிறைய தெருமுனை பிரச்சாரம் பார்க்குறோம். போதைப் பொருளை பொறுத்த வரைக்கும் சர்வே அப்படியே எடுக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. அது நிறைஞ்சு வெளியே வந்துருச்சு. வெளியில் எல்லாருக்கும் தெரியுது. ஆமாம் என் பக்கத்து வீட்டில், ஆமாம் என் மேல் வீட்டில், ஆமாம் பஸ்ஸில், ஆமாம் ட்ரெயின்லன்னு சொல்லி பெரிய ஆய்வறிக்கைகள் தேவையில்லை. நம்ம நடந்து சென்றாலே எடுக்கலாம். அதில் மெயினாக வந்து ரொம்ப பேசப்படுறது இந்த பிரச்சனை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறது வந்து கோயம்புத்தூர் பகுதியாக நாங்கள் பார்க்குறோம். எங்கள்கிட்ட சொல்லப்படுது, நாங்கள் போதைப் பிரச்சாரம் பண்ணுறோம்ல தம்பி, இந்த மாதிரி எங்கள் ஏரியாலலாம் ரொம்ப அதிகமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிற பகுதி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரை வந்து நம்ம பார்க்குறோம். சேலம்லேயும் இருக்குது, நான் சேலத்துக்காரன் தான், சேலத்துலேயும் இருக்குது. ஆனால் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கிறதா நம்ம கோயம்புத்தூரை வந்து சாலிடாரிட்டி பார்க்குது. அது
சந்திக்கிறோம்.
ஆமாம், சந்திக்கிறோம்.
இன்னைக்கு கூட நிறைய பேருடைய அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது. வரிசையாக இந்த அடுத்தடுத்த மாதங்களில் தேர்தல் திமுகவில் கூட தேர்தல் குழு நியமிச்சிருக்காங்க. அவர்களை சந்திப்பதற்கான அந்த முனைப்பில் இருக்கிறோம். அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். அதே போல் அவர்களுடைய tnmanifesto.ai மூலமாகவும் அவங்கள்ட்ட இந்த செய்திகளை கொண்டு போக பார்க்குறோம். அவர்களுக்கும் கல ஆய்வு தேவைப்படுது இல்லையா? ஸோ வெறுமனே எல்லாத்தையுமே நீங்கள் ஐடி கம்பெனிஸை வச்சே செய்ய முடியாது. கலை நிறுவனத்தை எங்களை போல எனது அமைப்புகள் எனது முன்னின்று அரசியல் கட்சிகளுக்கு சொல்ல விரும்புகிறோம்.